வணக்கம் மகளே. தனக்கு போதை மருந்து கொடுத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவதிலிருந்து 16 வயது சிறுமி வந்து தப்பிச்சு தன்னுடைய தாய்கிட்ட வந்திருக்காங்க. ஆனால் பணத்துக்கு ஆசைப்பட்ட அந்த தாய் என்ன பண்ணார்னா, தன்னுடைய மகளை மீண்டும் அழைச்சிட்டு போய் அந்த பாலியல் தொழில் செய்பவர்கிட்டே வந்து தன்னுடைய மகளை ஒப்படைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த கொடூரமான சம்பவம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதாவது வடசென்னையை சேர்ந்த 16 வயது சிறுமி, அதாவது வியாசர்பாடி பகுதியை சேர்ந்த 16 வயது சிறுமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, MKB நகர அனைத்து காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகார் கொடுச்சிருக்காங்க. சார், என்னுடைய அம்மாவே என்னை வந்து பாலியல் தொழிலில் வந்து தள்ளுறாங்க, என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அழுதுருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சிறுமி கிட்ட வந்து விசாரித்து அதன் பின் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சிறுமி கொடுத்த தகவலின் அடிப்படையில் சிறுமியோடைய அம்மாவான ராதிகா, வியாசர்பாடியை சேர்ந்த முத்துலட்சுமி வயது 32, முத்துலட்சுமியோடைய கணவரான நிஷாந்த் வயது 37, அதுக்கப்புறம் புளியந்தோப்பை சேர்ந்த அஜித்குமார் என்கிற ஸ்பீட் அஜித் வயது 20, வியாசர்பாடியை சேர்ந்த கிஷோர் வயது 22, காவங்கரையை சேர்ந்த மகேஸ்வரன் வயது 24 ஆகிய 6 பேரை வந்து போலீசார் பிடித்து விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது இது குறித்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுமியோடைய அம்மாவான ராதிகா வந்து தனக்கு தெரிந்த வியாசர்பாடியை சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர்கிட்டேருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு 40,000 ரூபாயை வந்து கடனாக வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை வந்து ராதிகாவால் திரும்ப கொடுக்க முடியல. அதனால் அந்த பணத்தை திருப்பி கேட்டு ராதிகா கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முத்துலட்சுமி மிரட்டியிருக்காங்க. உடனே இந்த தகராறில் ஈடுபட்டதால் அந்த கடனுக்கு பதிலாக என்னுடைய மகளை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 16 வயது சிறுமியை கடந்த 2021ஆம் ஆண்டு அந்த சிறுமியை வந்து தன்னுடைய மகளை வந்து முத்துலட்சுமியோட அனுப்பி வச்சுட்டாங்க. இதையடுத்து கொடுத்த கடனை வந்து வசூல் செய்ய திட்டமிட்ட முத்துலட்சுமி என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராதிகாவோட மகளை வந்து மிரட்டி அவரை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தகவல் வந்து சிறுமியுடைய அம்மாவுக்கு தெரிந்த போதிலும் அவர் அதை கண்டு கொள்ளலை. காரணம் என்னென்னா, 2 நாளைக்கு ஒருக்க உன்னுடைய மகளை நான் வந்து வச்சு பாலியல் தொழில் செய்கிறேன், நான் உனக்கு வந்து ஒரு கமிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்துலட்சுமி வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய அந்த முத்துலட்சுமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சிறுமியுடைய தாய்க்கு வந்து 2 நாளைக்கு ஒருக்க வந்து 500 ரூபா கொடுத்துருக்காங்க. இதனால் அந்த சிறுமியுடைய தாயும் அதை கண்டுக்கல, என்ன வேணால் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இந்த நிலையில தான் கடந்த 2023ஆம் ஆண்டு சிறுமிக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அதனால் சிறுமியை அவருடைய அம்மா வந்து ராதிகாவிடம் வந்து முத்துலட்சுமி வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. இதையடுத்து உடல்நலம் தேறிய பிறகு தன்னுடைய மகளை வந்து பாலியல் தொழிலை ஈடுபடுத்தி பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்ட ராதிகா மீண்டும் தன்னுடைய மகளை அழைச்சிட்டு போயிட்டு முத்துலட்சுமி கிட்ட ஒப்படைக்க முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அந்த சிறுமியை வந்து வீட்டை விட்டு வெளியேறி தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு சென்று தங்கிட்டாங்க. ஆனாலும் சிறுமியுடைய அம்மாவான ராதிகா வந்து ஃபோன் மூலமாக தன்னுடைய மகளை தொடர்பு கொண்டு பாலியல் தொழிலுக்கு தள்ள முயற்சி செய்து வந்திருக்காங்க. அதனால் மனமுடைந்த சிறுமி காவல் நிலையத்திலிருந்து புகார் அளிச்சிருக்காங்க. அவரை வந்து பாலியல் தொழிலுக்கு தள்ளிய அந்த கும்பல் மீது போக்சோ உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்திருக்காங்க. இந்த வழக்கில் கைதாக இருக்கக்கூடிய முத்துலட்சுமியும் அவருடைய கணவரும் வந்து பாலியல் புரோக்கராக செயல்பட்டு வந்திருக்காங்க. இதில் அந்த சிறுமியை வந்து நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பெண்ணுக்கு வந்து காதலிப்பது போல நடித்து அவரை வந்து ஒரு இளைஞர் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அவரையும் கைது செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த இளைஞருடைய நண்பரும் வந்து அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அதனால் அவரையும் இந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டபராக வந்து நாங்கள் சேர்த்திருக்கோம். சிறுமிக்கு போதிய கவுன்சிலிங் கொடுத்ததோடு மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து சென்றிருக்கின்றோம். சிறுமியின் குடும்பத்தினரையே இந்த படுபாதக செயலில் ஈடுபட்டதால் அவரை காப்பகத்தில் சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீசாரும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.